தமிழ்நாடுங்கிறது இந்தியாவில் ஒரு மாநிலம். அந்த தமிழ்நாட்டில் சாதனைகளையும் திட்டங்களையும் பார்த்து உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் ஏன் இவ்வளோ உத்து பார்த்து இவ்வளோ விஷயத்த பேசுறாங்க? அப்படி என்ன இருக்கு அதுல? குறிப்பா பெண்களுக்கான திட்டங்களையும் சலுகைகளையும் பத்தி உலக நாடுகள்லாம் திருப்பி திருப்பி பேசுறதுக்கான காரணம் என்ன? மற்ற மாநிலங்கள் அதை உற்று நோக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன செஞ்சிருச்சு இந்த திராவிடம்? வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் திரு. தொடர்ந்து பெண்களுக்கான சமுதாய முன்னேற்ற திட்டங்கள்ல இந்த திராவிட அரசாங்கம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதற்கு தேவையான அனைத்து வகையான சலுகைகளும் திட்டங்களையும் முன்வைத்து கொண்டுதான் வருகிறது. அது எப்படின்னு பார்க்க போனா, ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு இதுலதான் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. ஸோ அதுக்கான போராட்டம். ஒரு காலகட்டத்துல பெண் பிள்ளைகள் பிறப்பதற்கே போராட வேண்டியதா இருந்தது. அப்போ அதுல அதுக்கான தேவையான போராட்டம். அப்படி தொடர்ந்து வந்து பார்த்தா இன்னைக்கு 2023 கலைஞர் மகளிர் உதவித்தொகைன்னு அறிவிச்சாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த உதவித்தொகை எதுக்கு? அது உதவித்தொகையா பார்க்கப்பட்டுச்சா உரிமை தொகையா பார்க்கப்படுதா அப்படிங்கிறத விஷயம். ஏன் அப்படின்னா, இதை உதவித்தொகைன்னு சொன்ன உடனே இதுக்கு ரெண்டு பேரு உதவித்தொகைன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இது உதவித்தொகையா இல்ல, இது உதவியா இருக்கக்கூடியதே. ஆனா இது உங்கள் உரிமை தொகை, உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிச்சவர் தான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர். அதுக்கு காரணம் என்ன? எப்படி இதெல்லாம் இப்ப நேத்து அப்படின்னு சொல்லி முடிக்கக்கூடிய விஷயமே இல்லை. ஒரு 60 ஆண்டு காலமா நடந்த போராட்டத்தினுடைய நீட்சி தான் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த திட்டம்னா, அப்போ அந்த 1000 ரூபாய்க்கே இவ்வளவு போராட வேண்டியது இருக்கான்னா அப்படி இல்லை. இந்த 1000 ரூபாயில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் எப்படி போராடப்படப்படுகிறதோ அப்படித்தான் இந்த பெண்களுக்கான உரிமைகளும் போராடி போராடி பெற்றிருக்கிறது இந்த திராவிட இயக்கம். அப்படி பெண்களுக்கான போராட்ட களத்தில் இந்த திராவிட இயக்கம் சந்தித்த 60 ஆண்டு வரலாற்று தொடர்ச்சிகளை இந்த 6 நிமிடங்கள் எல்லாம் அடக்கிறவே முடியாது. தொடர்ந்து பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இந்த 600 வருஷமா எப்படி இடைக்காலத்தில் அடிமைப்பட்டு கிடந்தால் அப்படிங்கிறத பெண் சமுதாயத்தை முன்னேற்றி கொண்டு வரதுல இந்த திராவிட இயக்கம் எவ்வளவு திட்டங்களையும் எவ்வளவு சலுகைகளையும் வழங்கி சுணக்கம் இல்லாமல் இந்த 60 ஆண்டுகளை நகர்த்தி இருக்கிறதுங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு தான் சொல்லணும் இந்த திராவிட இயக்கம் நீங்க பண்ணி வச்சிருக்கிறத. 1968 காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டுல ஒரு பெண் தன்னோட இஷ்டப்படி தான் விரும்புற மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படின்னா அது முடியுமா? எப்படிப்பட்ட சாத்தியமான நிகழ்வு அது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலேயே அது எவ்வளவு சாத்தியம் இல்லாது அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். அப்போ அந்த காலகட்டத்துல ஒரு பெண் துணிஞ்சு இந்த திருமணத்தை செய்யக்கூடிய அளவுக்கு வேணும்னா அதுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சலும் அதற்கான தைரியமும் அதற்கான உறுதுணையா இருக்கக்கூடிய ஆட்களும் கூட இருந்திருக்கணும். அப்போ இந்த சமுதாயம் அப்படி இருந்துச்சா? எப்படிப்பட்ட அவமானங்களை கொடுத்துருக்கோம் அந்த பெண்ணுக்கு, எப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கடியை கொடுத்துருக்க அந்த பெண்ணுக்கு இப்படின்னு பல வகையில யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் அதுக்கு முன்வரா அப்படின்னா அப்ப அந்த பெண்ணினுடைய மனது எவ்வளவு தைரியமா இருக்கணும், அதற்கு துணையா நிக்கிறதுக்கு யார் இருந்திருப்பா? இப்படி எல்லாம் யோசிச்சு இதுக்கு இந்த யோசனைகள் எல்லாம் பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வராரு கலைஞர் அவர்கள். அது எப்படின்னா, ஒரு பொண்ணு தான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க எவ்வளவு உரிமை இருக்கு, அந்த உரிமைக்காக போராட நான் கூட இருக்கேன், நீ இந்த திருமணத்தை செஞ்சுக்க, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ எடுத்துக்க, ஒரு சகோதரனா ஒரு தந்தையா நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு அரசாங்கமே உன் கூட இருக்குங்கிறத ஒரு திட்டத்தின் மூலமா ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டார். ஆனா இன்னைக்கு அந்த விஷயத்தை எப்படி பார்க்கலாம் நீங்க யோசிச்சு பாருங்க. அன்றைய காலகட்டத்துல மிகப்பெரிய பெண்ணடிமைத்தனமா இருந்து அதுல இருந்து திராவிட இயக்கங்கள் படிப்படியா கொண்டு வர வேண்டிய விஷயத்த ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில எடுத்த உடனே, அதாவது 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் சமுதாய முன்னேற்றத்துல மிகப்பெரிய அக்கறை கொள்ளணும், அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய மாற்றம் வரணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அதுவும் எப்படி உறுதுணையா இருக்கும்னா, தன்னோட அம்மா பேர்ல, ஏன்னா எல்லா மகன்களுக்கும் எல்லா மகளிருக்கும் சரி தன்னுடைய தாய் தான் மிகப்பெரிய பலம். அந்த தாயினுடைய பெயர்ல ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். அஞ்சுகம் அம்மையார் பெயர்ல கலப்பு திருமண நிதியுதவி திட்டம். இந்த கலப்பு திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப சாதாரணமா நமக்கு தெரியலாம். ஆனா 68 காலகட்டத்தில் அப்படி கண்டிப்பா கிடையாது. அதை மொத்தமா முடக்கி போட வேண்டிய விஷயத்த ரொம்ப அழகா தூக்கிட்டு வந்து இந்தாமா அப்படின்னு உன் வாழ்க்கைன்னு கொடுத்துருக்காரு. இது எப்பேற்பட்ட சமுதாய முன்னேற்றத்தை கொடுத்துருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பெண் தன்னோட மட்டும் இல்லாம தனக்கு அடுத்த தலைமுறையை வளர்த்திருக்கிற ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இந்த அரசாங்கம் இருக்கு. உன்னுடைய குழந்தைகள் வளர்ந்து நாளைக்கு வரும்போது இந்த சமுதாயமும் இந்த அரசாங்கமும் மிகப்பெரிய அளவுல துணை நிற்கிற அளவுக்கு மாறி இருக்குங்கிற நம்பிக்கைய அந்த பெண்ணுக்கும் சரி அந்த பெண்ணினுடைய அடுத்த தலைமுறைக்கும் கொடுத்துக்க. அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையான இந்த திட்டம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்படியே 1975 காலகட்டத்துக்கு வாங்க. அந்த காலகட்டத்துல சராசரியான குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய கணவனோட சேர்ந்து இந்த குடும்ப வாழ்க்கையை நகர்த்துறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டமான காலகட்டம். அப்படிப்பட்ட நேரத்துல தன்னுடைய கணவனை இழந்து ஒரு பெண் இந்த சமுதாயத்துல எப்படி வாழ முடியும்? தன்னுடைய மரியாதை இழந்து, தன்னுடைய சொத்துரிமைகளை இழந்து, தான் எந்த வகையிலும் யாருக்கும் தேவைப்படாத ஒரு ஜீவன் அப்படிங்கிற ஒரு முறையில ஒரு ஓரமா உட்கார வைக்கப்பட்ட ஒரு பெண், விதவைங்கிற பட்டப்பெயரை வச்சு அந்த பொண்ணுக்கு பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாதுன்னு பல சடங்குகளை நடத்தி, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வண்ணச்சேலைகளே அணியக்கூடாது, வெறும் வெள்ளச்சேலை தான் அணியணும்னு அந்த வெள்ளச்சேலை அடிச்சு மொட்டை அடிச்சு ஒரு ஓரமா உட்கார வச்ச காலகட்டத்துல இதெல்லாத்தையும் தகர்த்து உடைச்சு எரிஞ்சிட்டு வாமா, உனக்கான வாழ்க்கை இருக்கு, உனக்கு அடுத்த கட்ட வாழ்க்கைங்கிறது இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தின் மூலமா உனக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் ஒரு தந்தையா முத்தமிழர் கலைஞர் அன்னைக்கு இந்த திட்டத்தை கொண்டு வர்றார். என்ன எப்படிப்பட்ட திட்டம்னா, விதவைங்கிற பெயர்ல எந்த விதமான ஒரு அழுத்தமும் இல்லை, இவங்களுக்கு கைம்பெண் அப்படிங்கிற ஒரு பெயரை வைங்க, அதுல கூட 2 பொட்டு இருக்கணும், பொட்டு இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க, இதுல 2 பொட்டு இருக்குன்னா இரண்டாவது வாழ்க்கை உங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை உள்ள அர்த்தத்தை வச்சு அந்த திட்டத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறாரு பாருங்க.
டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் பெயர். அவங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதி மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த மாதிரி பல சமூக சீர்திருத்த திருமணங்களை நடத்தியிருக்காங்க. இந்த சீர்திருத்த திருமணங்கள் அடிப்படையில பார்க்க போனீங்கன்னா இது வெறுமனே கலப்பு திருமணம் மட்டும் வராது. இந்த மாதிரி மறுமணம் செய்து வைத்து பலவரனுடைய வாழ்க்கையை முன்னேற்றிய அந்த அம்மையாரின் பெயரை வைத்து இந்த திட்டத்தை அழகுபடுத்தி இருக்கிறார். இதுல ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு விஷயத்தை அவர் எப்படி பார்த்திருக்காருன்னா, இந்த சீர்திருத்த இதோட மட்டும் நின்றாம இதுல ஒரு பொருளாதார அடிப்படையும் பார்க்கிறார். சரி, அப்படி திருமணம் பண்ணிட்டாங்கன்னா இந்த சமுதாயம் ஏத்துக்காது, அப்படி ஏத்துக்காத சமுதாயத்துல அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னு அன்றைக்கு இருக்கக்கூடிய தொகையில் 5000 ரூபாய் அப்படிங்கிறது இந்த அரசு கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய தொகை. அது தொடர்ந்து 7000 ஆச்சு, அதுக்கப்புறம் அது 10,000 ஆச்சு. இன்றைக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் 10வது மற்றும் 12வது படிச்ச பொண்ணுங்க மறுமணம் செஞ்சுக்கிட்டா கணவனை இழந்தவங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதோட மட்டும் இல்லாம டிகிரியோ டிப்ளமோவோ அவங்க படிச்சிருந்தா அவங்களுக்கு 50,000 உதவித்தொகையும் 8 கிராம் தங்கமும் கொடுக்குறாங்க. அதுல கூட கல்விக்கான முக்கியத்துவத்தையும் சேர்த்து கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அதுதாங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு பண்ணக்கூடிய மிகப்பெரிய சீர்திருத்தம். சமூக சீர்திருத்தத்தையும் சமுதாய முன்னேற்றத்தையும் அடித்தளமிட்டு எப்படி முன்னேற்றி இருக்காருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி கலப்பு திருமணத்துக்கும் கைம்பெண் மறுமணத்துக்கும் நிதி உதவி கொடுக்கணும்னு திட்டத்தை உருவாக்குனாரோ அதே மாதிரி ஒரு 1980 காலகட்டங்கள்ல மிகப்பெரிய வறட்சியை சந்திச்ச இந்த தமிழ்நாட்டுல 89ல ஆட்சிக்கு வந்த உடனே இப்பேற்பட்ட வறட்சி காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலைகள் மாறி போயிருந்த இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு யோசிச்சிருப்பாரு கலைஞர். எப்படி யோசிச்சிருந்தா இதுக்கு எல்லா பெண்களுக்கும் திருமண உதவித்தொகை வழங்கணும், ஏன்னா அவர்களுடைய அடிப்படை பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க கல்யாணம் ஆகி போற இடத்துல எந்த விதமான அவமரியாதையும் நடந்துடக்கூடாது, அவங்க பெத்தவங்க கடல்ல மூழ்கிடக்கூடாது அப்படிங்கிற பலவிதமான யோசனைகளை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். அதுக்கு என்ன எப்படி பேர் வச்சிருக்காருன்னு பாருங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேரை கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு சமூக சீர்திருத்தவாதி, இந்த திராவிட இயக்க பற்றாளர் இப்படி எல்லாம் இல்லாம பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக போராடணும். இந்த சமுதாயத்துல பெண்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அவங்க பேரை வச்சு அந்த திட்டத்துக்கு மிகவும் சிறப்பு சேர்த்திருக்கார். இது எப்படி பார்க்கப்படனா, பொதுவா ஒரு கல்யாணத்துல அந்த கல்யாணத்தன்னைக்கே கொடுக்கக்கூடிய வரதட்சணை அப்படிங்கிறது அப்போ எப்படி இருக்கும்னா, அந்த பெண்ணை வந்து ஒரு மிகப்பெரிய அடிமைத்தனத்துல தள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டது. அதை இன்னொரு வகையில சொல்ல போகணும்னா, அந்த பொருளாதார அடிமைத்தனங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஏதோ காசுக்கு ஒரு பொருளை வாங்கின மாதிரியும், இல்ல காசை கொடுத்து இந்த பொருளை பராமரிக்க சொன்ன மாதிரியும், இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல இதை எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களின் பெற்றோர்களையும் தலைநிமிரச் செய்தார் கலைஞர். இதோட நிக்கல. இது எப்படின்னா, இவங்களுடைய கல்வி. அப்போ அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு எதுக்கு பொட்ட பிள்ளைய போய் படிக்க அனுப்பிச்சுட்டு இப்படி எல்லாம் பேசுற காலகட்டத்துல, சரி இந்த பிள்ளைங்க போய் கொஞ்சமாவது படிக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் சின்ன குழந்தையா இருக்க, அதாவது பெண் பிள்ளைகள் வளர வளர திருமணம் செஞ்சு கொடுக்கறத நிறுத்தணும். இதையும் யோசிச்சு குறிப்பிட்ட காலம் வரை, அதாவது 8வது படிச்சிருக்கணும், 10வது படிச்சிருக்கணும், 5வது படிச்சிருக்கணும்னு ஒரு தகுதியை நிர்ணயிச்சார். ஆதி திராவிடர் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை குறைந்தபட்சம் 5வதாவது இந்த கல்வி தகுதி முடிச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்போது 5000 ரூபாய் அப்போதைய மதிப்புல கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி மற்ற பெண்கள் 10வது குறைந்தபட்ச கல்வி தகுதி 10வது படிச்சிருக்கணும். இது எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கின்னு யோசிச்சு பாருங்க. படிப்பே தேவையில்லை, எதுக்கு படிப்பு அப்படின்னு குழந்தை திருமணங்கள் நடந்த காலகட்டங்கள் அதுக்கு முன்னாடி இருந்தது. அதை எல்லாத்தையும் மாற்றி காட்டி இருக்கிறார் கலைஞர். அதோட மட்டும் இல்லாம அவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை அளிக்கும் வகையில இந்த பொருளாதார முன்னேற்றத்தையும் அவங்க குடும்பத்துக்கு உறுதியான நிலைப்பாட்டையும் எடுக்கிறதுக்கு உதவி இருக்கிறார் இந்த திட்டத்தின் மூலமா. எப்படி திருமண வாழ்க்கையில் தான் விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்று அந்த நிதியுதவிகளை வழங்கி அவர்களுக்கான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார்களோ, அப்படித்தான் தான் விரும்பியவாறு தான் விருப்பப்படாத திருமண பந்தத்தில் இணைய விருப்பமில்லாத பெண்களுக்கும் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் தான் விரும்பிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள 50 வயதை கடந்த பெண்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் அவர்களது இறுதிகால பொருளாதார சிக்கலை தவிர்த்து இந்த திராவிட இயக்கம் இன்று வரை அவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. இதை கலைஞர் அவர் 2008 இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அதை எப்படி யோசிச்சிருக்காருன்னு பாருங்க. திருமணத்துக்கு உனக்கு என்ன தேவையோ எல்லாம் கொடுக்குறேன், சரிவா உன்னால திருமணம் செஞ்சுக்க முடியல, உனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில திருமணம் நடக்காம போயிருக்கலாம், இல்ல உனக்கு விருப்பம் இல்லாம போயிருக்கலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய இறுதி காலகட்டம் வரைக்கும் இந்த அரசாங்கம் நான் ஒரு சகோதரனாக ஒரு தந்தையாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அரவணைப்பை இந்த இடத்துல கொடுத்திருக்காரு. இந்த திட்டம் எப்படின்னா 2008 ஒரு ஓய்வூதிய திட்டமா அறிவிச்சு 400 ரூபாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அதை 1000 ரூபாயாக கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. எப்படி இதுக்கு முன்னாடி திருமண உதவித்தொகை கொடுத்து குறைந்தபட்ச கல்வி தகுதியை வளர்த்து விட்டாங்களோ அதே மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் உயர்கல்விக்கு தேவையான அனைத்து தகுதியும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுல அரசாங்கம் ரொம்ப தீவிர முயற்சி எடுத்து ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. 2022 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 2021 ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் 2022 அந்த திட்டத்தை அறிவிக்கிறார், புதுமை பெண்கிற திட்டம். இது எப்படிப்பட்ட திட்டம்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொண்டு வந்தது எல்லாமே குறைந்தபட்ச கல்வி தகுதியை வச்சு கொண்டு வந்துட்டோம். இவங்க 10வது படிச்சு வந்துட்டாங்க, 12வது படிச்சு வந்துட்டாங்க, சரி இவங்க எல்லாம் படிக்கிறதுக்கான சிரமங்களை கடந்து வந்து இன்னைக்கு ஒரு சமுதாயத்துல ஒரு இடத்துக்கு வரணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு இவங்க போகணும், மேல் படிப்புக்கு போகணும் அப்படிங்கிறத நோக்கி போகணும்னா இந்த முன்னேற்றம் எங்க இருந்து தொடங்கணும்னா அடுத்தது மேல் படிப்புக்கு தேவையான அடித்தளம் எங்க கொடுக்க முடியும்னு பார்த்தார். புதுமை பெண் திட்டம்.
நீ கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நீ மேல போய் படிக்கணும்னு விருப்பப்பட்டா படிக்கலாம். அதற்கும் இந்த அரசாங்கம் மாதம் 1000 ரூபாய் உனக்கு கொடுக்கும். அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தமிழ் வழி கல்வியில படித்த மாணவிகளுக்கும், அரசு பள்ளிகள்ல தமிழ் வழி கல்வி படிக்கிற மாணவிகளுக்கும் இந்த திட்டத்தில் பயனடைய வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்துங்க. தொடர்ந்து அரசாங்கம் அதற்கு தேவையான அனைத்து உறுதுணையான திட்டங்களையும் அளித்து கொண்டு இருக்கிறதுல எந்த விதமான அச்சமும் வேண்டாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இது வரைக்கும் 2022ல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4,95,000 பேர் இந்த திட்டத்தினால பயனடைஞ்சிருக்காங்க, உயர்கல்வி முடிச்சிருக்காங்க. இதோடு இல்ல, இந்திய அளவுல 37% கடந்த வருடம், இந்த வருடம் 47% கிட்டத்தட்ட வருட வருடம் உயர்ந்து உயர்கல்வி சேர்க்கை அதிகரித்து தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம் எதுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சதோ, அப்படி பெண் உரிமை போராட்டத்துக்காகவும் பெண்கள் சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் எப்படி குரல் கொடுத்து வந்ததோ, அதே ஒரு நூற்றாண்டுக்கு பிறகும் செய்துனா அந்த இயக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடுல இருந்து அது விலகாம எப்பேற்பட்ட தடத்துல செல்லுதுன்னு பாருங்க. ஒரு திட்டத்தை 2023ல அறிவிச்சாங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அந்த திட்டம் அறிவிச்ச உடனே 1,13,75,492 மகளிர் பயன்பெறாங்க அந்த திட்டத்தின் மூலமா. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு குடும்ப தலைவிகள் தனிப்பட்ட சுதந்திரத்தை பெற்றது போல ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இது யாருக்காகவும் இல்லாம அவங்களுடைய வங்கி கணக்குல அவங்க பேர்ல இந்த தொகை கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது இல்லையா? இந்த தொகை அவங்களோட உரிமை தொகைங்கிறது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு. அதை தொடர்ந்து 2 வருஷமா பெறப்பட்ட விண்ணப்பங்களை வச்சு அதுக்கப்புறம் ஒரு அந்த 16,95,000 சேர்ந்து 1,30,00,000 பேருக்கு இது வரைக்கும் மகளிர் உரிமை தொகை சென்றடைந்திருக்கிறது. இதன் மூலமா எதை உறுதி செஞ்சிருக்காங்கன்னா, திராவிட மாடல் அரசு மீண்டும் மீண்டும் பெண்களுக்கான இந்த அதிகாரத்தையும் சமூக முன்னேற்றத்தையும் உறுதி செய்து அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க வைத்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த திட்டத்துக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தன் வாழ்நாள் முழுக்க எந்த இயக்கத்துக்காக உழைத்தாரோ, எந்த பெண்ணுரிமைக்காக போராடினாரோ, அந்த பெண்ணுரிமை போராளியின் பெயரை இந்த திட்டத்திற்கு வைத்து அழகு பார்த்து இன்றைக்கு அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசும் இந்த திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும். திக்கட்டும் திராவிடம் திசையெங்கும் ஒளிக்கட்டும். தலைமுறை கடந்த திராவிட இயக்க வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் பணியில் ஈரோட்டிலிருந்து உங்கள் திரு. இணைந்திருங்கள்.